Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச கேக்கு தான் செய்ய போகிறேன். மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சளவு உப்பு, அரை டீஸ்பூனுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொங்கி வர அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நல்லா பழுத்த வாழைப்பழம், சின்ன சைஸ் பழம் ரெண்டு இது சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயிலுக்கு பதில் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட முக்கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறேன். ரவை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடரும் அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரே பொசிஷனில் நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பேட்ரு நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. இப்போ மறுபடியும் இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இந்த பேட்டரை ஊற்றி நம்ம கேக் பண்ணுறதுக்கு அடியில் ஃப்ளாட்டாக உள்ள ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நெய்யை விட்டுட்டு நல்லா பாத்திரம் முழுக்க தடவி விட்டுடலாம். ஃபுல்லாகவே நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுடலாம். பாருங்கள், நெய் எங்கே பார்த்தாலும் படுறபடி தடவியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். பேட்டரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை டேப் பண்ணிக்கலாம். ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வச்சு மூடி போட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒரு கத்தியை விட்டுட்டு எடுத்து காட்டுறேன். ஒட்டாமல் வருது. கேக் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஆற விட்டுடலாம். சூடு சுத்தமாக ஆறின பிறகு ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம விருப்பமான ஷேப்பில் வெட்டி சாப்பிட வேண்டியதான். கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்ததும் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.